இன்றைக்கி வீடியோவில் ஸ்மால் கேப்பில் இருக்கிற ஒரு பெஸ்ட்டான ஃபைனான்ஸ் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் இப்பயே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வர முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். இவங்க மெயினாக வந்து ரூரல் ஏரியாஸில் தான் இவங்க ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரூரல் பிளேஸில் யாருக்கெல்லாம் அவங்களுக்கு ஹவுசிங் ஃபைனான்ஸ் இது லோன் வேணும், ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வெஜிடேபிளாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரூட் பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை கவுது ஃபார்மிங் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரினாலும் இவங்க வந்து அவங்க எல்லாத்துக்குமே லோன்ஸ் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலை தான் வந்து இந்த கம்பெனி இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேட்டையுமே இங்கே நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் பார்க்க முடியும். ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு கரெக்ஷனாக ட்ரேட் ஆகிறது ஒரு நியர் அபவுட் 67% கரெக்ஷனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேட்டையுமே இங்கே முன்னாடி நம்ம இங்கே கிளியராக ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு விஷயத்தை நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து எப்போ பிரேக் அவுட் பண்ணி இங்கேருந்து மேலே போச்சு பார்த்தீங்களா, மேலே போய் ஸ்டாக் ப்ரைஸுமே அதோடைய ஃபஸ்ட்டு டார்கெட்டை வந்து இங்கே ஹிட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு டார்கெட்டை ஹிட் ஆகிட்டு தான் அகைன் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்து இப்போ இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த company name Satin Credit Care Network Limited தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ கரண்ட்டாக ஒரு நியர் அபவுட் வந்து 221ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள், 221 ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இதோடைய புக் வேல்யூ பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 241 தான் இருக்குது. இதுலேருந்து நல்ல விசிபிள் ஆகுது. ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமுமே அண்டர் வேல்யூவேஷன்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இது போக ஸ்டாக் தி பி இங்கே 5 மல்டிபிளில் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி இங்கே 23ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இங்கேருந்துமே 4 டைம்ஸ் அண்டர் வேல்யூவேஷனில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே கிளியராகவே விசிபிள் ஆகுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா மார்க்கெட் கேபிட்டலேஷனுமே வெறும் ஜஸ்ட் இங்கே 2400 க்ரோர்ஸில் இருக்க ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் கம்பெனி தான். சின்ன ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலுமே இங்கே ROE பாருங்கள், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் இங்கே 18% ஒரு செம்மையான ROE இருக்குது. அதனால் நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும், நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளோட கிளாஸ் ஃபீஸ் 10,000. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே 10 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. டெக்னிக்கல்ஸ்லேயுமே இங்கே கிளியராக பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆச்சு. ஏன்னா ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே உதவாங்கினது எப்போனா ஆல்மோஸ்ட் கோவிட் பேண்டமிக்கில் தான். இயர் 2020 இருக்குல்ல, அப்போ தான் இங்கே டவுன் ரொம்ப அதிகமாச்சு. அண்ட் அதே சேம் டைமில் எந்த அளவுக்கு இங்கே டவுன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து ஒரு 40 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் இங்கே கீழே வந்துச்சு. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக இதையுமே நோட் பண்ணுங்கள். 40 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் கீழே வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நல்ல பெட்டரான இங்கே பூம் ரேலி வந்து ஸ்டாக் த ப்ரைஸ் ஃபஸ்ட்டு தந்துச்சு. நார்மல் வந்து ரெசிஸ்டன்ட் லைன் வரைக்கும் இங்கே போச்சு. அப்பயே வந்து ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு வித்தின் பிடிச்சிங்க வெறும் இங்கே 2 இயர்ஸ்லேயே ஒரு நியர் அபவுட் வந்து 300% இங்கே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே தந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு 4 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு நியர் அபவுட் வந்து 560% ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே தந்திருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா 7 டைம்ஸ் கிட்ட ஸ்டாக்குமே வந்து இங்கே நியர் அபவுட் வந்து மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் தந்திருக்கு. அண்ட் இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு நல்ல பெட்டரான அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிறது நம்மளுக்கு இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதை வந்து நல்லா கிளியராகவே நம்மளால் ஃபைனான்சியல்ஸில் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நம்ம வந்து இங்கே ரெண்டு பார்ட்டாக இங்கே டிவைட் பண்ணலாம். இங்கே ஃபைனான்சஸில் கோவிட் பேண்டமிக் முன்னாடி பார்க்க தேவையில்ல, ஏன்னா அது நார்மல் தெரிஞ்சதான். கோவிட் பேண்டமிக் முன்னாடி எல்லா பிஸ்னஸும் இங்கே நார்மலாக இல்லை. அதே ஆஃப்டர் கோவிட் பேண்டமிக் அப்புறம் பாருங்கள், இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். கோவிடில் ஒரு நியர் அபவுட் வந்து 1400 இருந்துச்சு. ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் 1200, அடுத்த 1200 அண்ட் 700 அண்ட் 2000, இப்போ 2200 சொல்லிட்டு ரெவென்யூ இங்கே கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், ஆல்மோஸ்ட் வெறும் ஜஸ்ட் இங்கே கோவிட் பேண்டமிக்லாம் ஒரு நியர் அபவுட் வந்து மைனஸ் வரைக்கும்லாம் இங்கே கம்பெனி இது நெட் ப்ராஃபிட் போயிடுச்சு. அதே மாதிரி இங்கே ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்கன்னா நல்ல பெட்டராகவே தான் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தாங்க. என்ன பண்ணுறது, கோவிட் பேண்டமிக்கில் யாருக்குமே வேலையும் இல்லை. அதனால் யார் யாருக்கெல்லாம் இவங்க லோன் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க அவங்க யாருமே ரீபேமெண்ட் பண்ணலை. அதனால் நெட் ப்ராஃபிட் எல்லாமே இங்கே டவுன் ஆச்சு. அது போக இங்கேயுமே அடுத்தது ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் பாருங்கள், 40 crores, 264, 400, இப்போ 440 crore all time ஹையில் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே விசிபிள் ஆகுது. ஈவன் ஒன் மோர் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இதை நோட் பண்ணுங்கள். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இதுவுமே பார்த்தீங்கன்னா கோவிட் முன்னாடி வரைக்கும் வெறும் ஜஸ்ட்டு 12%, 15% அண்ட் அந்த மாதிரி தான் இங்கே ரேஞ்சில் இருந்துச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் பிடிச்சிங்க ஒரு 10%ல் தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து கோவிட் பேண்டமிக்கில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினே இல்லை, வெறும் ஜஸ்ட் இங்கே 6%லாம் சொல்லவே முடியாது. இதே ஆவரேஜ் பண்ணிச்சுன்னா வெறும் இங்கே 3% தான் பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து கோவிட்க்கு அப்புறம் இப்போ லாஸ்ட்டு 3 இயர்ஸ் பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே 20%லேருந்து 27% வரைக்கும் இருக்குது. இதே ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து இங்கே 25%க்கு மேலே நல்ல பெட்டரான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. இதுவுமே ரொம்ப ரொம்ப கிளியராக பெட்டரான சைன் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. So profit and loss statement எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கம்பெனி இங்கே ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் லாஸ்ட் 4 இயர்ஸாக கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகுறது இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. சேம் இதே மாதிரியே நம்ம பேலன்ஸ் ஷீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி ரிசர்வ் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே ஆஃப்டர் ஆல் சொல்ல போச்சுன்னா 100 crores தான் இங்கே வந்து ரிசர்வ் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூ எவ்ரி இயர்ஸ் இங்கே க்ரோ பண்ணி பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து 2500 crores மேலே நல்ல பெட்டரான இங்கே ரிசர்வுமே நல்லா பெட்டராக இருக்குது. கன்சிஸ்டன்ஸாக இங்கே க்ரோ ஆகிருக்கிறதும் நல்ல கிளியராகவே பார்க்க முடியுது. அதனால் பேலன்ஸ் ஷீட்டுமே இங்கே நல்லா பெட்டராக பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் போரோவிங்கை ஆட் பண்ணவே இல்லை. இதுக்கான மெயின் ரீசன் இது ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க ஸ்டாக்ஸ். அதனால் நம்ம இங்கே போரோவிங் பார்க்கணுன்னு இங்கே அவசியமே இல்லை. அதனால தான் நான் போரோவிங்கை இங்கே இக்னோர் பண்ணுறேன். இது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அதே போல் ஃபைனலாக நம்ம இங்கே இன்வெஸ்டர் செக்ஷனில் போச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். நியர் அபவுட் வந்து ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 49% ஸ்டேக்ஸ் எல்லாமே ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட ஒரு நியர் அபவுட் வந்து 50% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே 50-50 சான்ஸு இங்கேருந்துமே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஸோ ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுமே ஓரளவுக்கு இங்கே 50-50 சான்ஸில் இருக்குது. உங்களுக்கு நல்லா கிளியராகவே புரிஞ்சிருக்கும். அண்ட் சேம் டைம் நம்ம இப்போ டெக்னிக்கல்ஸும் இங்கே நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அண்ட் எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு கீழே வந்தால் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணுற மாதிரினாலும் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சிக்னல் இருக்குது. அண்ட் ஈவன் வந்து ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதையுமே இங்கே கிளியராக நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே ப்ரீவியஸ் சேட்டில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு தடவை ஐபிஓ லிஸ்ட் ஆச்சுல, லிஸ்ட் ஆகிட்டு ஒரு தடவை மேலே போச்சு. அண்ட் அகெயின் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு பெட்டரான ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் வந்து இங்கே கிடச்சிச்சு. இங்கேயுமே கிளியராக பாருங்கள். ஃபஸ்ட்டு தடவை இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு, ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வரவே இல்லை. அகெயின் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே தான் சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் ரிமைன் பார்த்தீங்கன்னா கோவிட் பேண்டமிக்கில் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்து தான் ஓவராலாக மார்க்கெட் கிராஷ் ஆனதால தான் இங்கே மூமெண்ட்டில் இங்கே டவுன்லேயே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து திரும்ப கண்டினியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸ் ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா சப்போர்ட்டையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எல்லா சப்போர்ட்டையுமே பிரேக் பண்ணிவிட்டு அண்ட் இங்கேருந்து மேலே தான் போயிருக்கு. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே சப்போர்ட்டை பிரேக் பண்ணிவிட்டு இங்கே கீழே வரவே இல்லை. அதனால் இதுலேருந்து நல்ல விசிபிள் ஆகுது. ப்ரீவியஸ் டேட்டா வச்சு பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஸ்ட்ராங்கான பெனிஃபிட்ஸ் வந்து இங்கேயுமே நல்லா இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணிச்சுன்னா நம்மளால் எவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 73% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் ஈவன் வந்து இந்த பாயிண்ட்டையுமே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். நான் ஸ்டார்டிங்லேயே வீடியோ டெக்னிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணும்போது சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே இருக்கிற டார்கெட்டை ஹிட் பண்ணிட்டு தான் ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணிச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து நம்ம சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து கீழே பாட்டமில் பை பண்ணோம், ஒரு அரௌண்ட் வந்து 36% இங்கே பெட்டரான ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். ஒரு அரௌண்ட் வந்து 220. இப்போ நான் மார்க்கெட் வந்து வீடியோ பண்ணுறது மார்க்கெட் ஓடிட்டு இருக்கு, அந்த டைமில் வீடியோ பண்ணுறேன். ஒரு நியர் அபவுட் வந்து எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கோ அதே ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் ஒரு 36% ரிட்டர்னில் ரொம்ப கம்மியான டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நான் எல்லாத்தையுமே இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாகவே ட்ரேட் எடுக்கலாம். அண்ட் ட்ரேட் எடுக்கும் போதும் இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள், ஒரு ஸ்டாக்ஸில் நம்மளுடைய மொத்த அமௌண்ட்டை கொண்டு போய் இங்கே ட்ரேட் பண்ணவே கூடாது. வெறும் ஜஸ்ட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து 3% அமௌண்ட்டை மட்டும் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதுதான் ஒரு சேஃபஸ்ட் சைடாக ஒரு டைவர்சிஃபை அமௌண்ட் பண்ணுற மாதிரினா இதுதான் பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.